நான் கடவுள்கிட்ட இதை வேண்டாமே எனக்கு இஷ்டத்துக்கு அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருந்தாரு. என்னன்னு கேட்குறீங்களா? அது என்னோட வெயிட் தான். டெலிவரி டைமில் பார்த்தீங்கன்னா எண்பது கிலோ கிட்ட ஆயிடுச்சு. டெலிவரிக்கு அப்புறம் அப்படி இப்படி குறைஞ்சி ஒரு எழுபத்தஞ்சு கிலோ கிட்ட வந்துட்டேன். டெலிவரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்துச்சுல, அந்த குழந்தைய பார்க்குறது, பெரியவனை பார்த்துக்கிறது, வீட்டு வேலை செய்கிறது, அப்படி இப்படி சொல்லி அப்படியே டைம் போயிடுச்சு. மறுபடியும் எயிட்டி கேஜி கிட்ட வெயிட் வந்துருச்சு. இப்போ ஏஜ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் கிட்ட ஆயிடுச்சு. ரெண்டு பேருமே ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்களே. காலையிலே எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் சும்மா தானே இருப்போம்னு சொல்லிட்டு யூடியூப்பை பார்த்து எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். மறுபடியும் வெயிட் லாஸுக்கு என்னென்னலாம் சாப்பிட்டா வெயிட் குறையும்னு சொல்லிட்டு அதுவும் யூடியூப்பில் சர்ச் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சு. இருந்தாலும் சாட்டிஸ்ஃபைட் ஆகிற அளவுக்கு வெயிட் லாஸ் ஆகலை. நானும் என் வீட்டுக்காரரும் சேர்ந்து தீர்க்கமாக ஒரு முடிவு எடுத்தோம். என்னன்னு கேட்குறீங்களா? ரெண்டு பேருமே சேர்ந்து வெயிட் லாஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஜிம்மில் போய் சேர்ந்தோம். நாங்கள் பிடிஎல்லாம் எடுக்கலைங்க. இந்த மாதம் சொல்லி கொடுத்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் ரெகுலராக பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ பார்த்தீங்கன்னா வெயிட்டும் குறைய ஆரம்பிச்சிருச்சு. எயிட்டி கேஜிலேருந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் வந்துச்சு, அப்புறம் செவன்ட்டி ஒன் வந்துச்சு, அப்புறம் சிக்ஸ்டி எயிட் வந்துச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா நான் சிக்ஸ்டி ஃபைவ் கேஜிக்கு வந்துட்டேன்.
எக்ஸசைஸ் பண்ணுறது ஹெல்த்துக்கும் நல்லதுங்க.
என்ன மாதிரி யாரெல்லாம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.